நெட்டாங்கு அலைகளினால் காட்டப்படாது. நெட்டாங்கு அலைகள் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஐதாக்கள் நெருக்கல் கொண்டது தான் நெட்டாங்கலை. இப்போ இப்படி இருக்கிற ஒரு துணிக்க வலம் இடம் வந்து இப்படி அசைஞ்சு அசைஞ்சு போணுச்சண்டா அதுக்கு பேர் நெட்டாங்கலையாக இருக்கும். இந்த நெட்டாங்கலை காட்டாத ஒரு இயல்பு என்னென்னு கேட்டிங்கன்னா, முதலாவது தெறிப்பு. எல்லாருக்கும் தெரியும் தெறிப்புன்னா என்னென்னு. பட்டு தெறிக்கிறது தான் தெறிப்பு. இதை நெட்டாங்கலை செய்யுமான்னு கேட்டால், ஓ, நெட்டாங்கலையும் செய்யும், குறுக்கலையும் செய்யும். அதே மாதிரி முறிவு, ஒரு ஊடகத்துலேருந்து இன்னொரு ஊடகத்தில் கதிர் போ செல்லும்போது அதில் பயணப்பாதையை விட்டு விலகிறது, அதுதான் முறிவு. இதுவும் குறுக்கலையும் செய்யும், நெட்டாங்கலையும் செய்யும். நெட்டாங்கலைண்டா பலம் இடமெண்டா செஞ்சால் நெட்டாங்கலை, குறுக்கலைண்டா மேலே கீழேண்டா செஞ்சுட்டு போகிற ஒரு தண்ணீரை இயக்கம். இது என்னன்னு கேட்டிங்கன்னா குறுக்கலை. நெட்டாங்கலை, இது நெட்டாங்கலைக்கு உதாரணம் என்றால் எங்களோட ஒலி, அதாவது கேட்குற சத்தம் காதை வந்து அடையிற முறை, இது நெட்டாங்கலை. அதாவது ஸ்லிங்கியை முன்னுக்கு பின்னால் அப்படி அசைச்சோம்டா அது நெட்டாங்கலை. இதே மேலே கீழே அசைஞ்சோம்டா அது குறுக்கலை. நெட்டாங்கலை தெறிப்பு செய்யும், அதே மாதிரி முறிவையும் செய்யும். தலையீடு என்ற என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அலை இன்னொரு அலையோட பொருந்துறது. இப்போ இப்படி இருக்கிற ஒரு அலையை இப்படி ஒரு அலை வருது, இந்த அலையோட நான் என்ன செய்கிறேன் என்ன செய்கிறேன் பொருந்த விடுறேன். பொருந்த விடும்போது என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, பொருந்துற ரெண்டு அலையும் என்ன செய்யும், ஒரு நிலையான அலையை உருவாக்கும். இது நீங்கள் படிச்சிருப்பீங்க. இப்படி ஒரு அலை வரும், இந்த இடத்துல பூஜ்ஜியமாக இருக்கும், இந்த இடத்துல உயர்வாக இருக்கும் என்று. எதிர் திசையில் இருந்தால், அதாவது ஒரே திசையில் அடிக்கும்போது ரெண்டு அலையும் ஒரே திசையில் படுமா இருந்தால் என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா வீச்சமாக உயர்வான வீச்சத்தை உருவாக்கும். இதே ரெண்டு அலையும் எதிரெதிர் திசையில் அடிக்கும்போது என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா பூஜ்ஜியம் ஆயிரும். இப்போ இப்படி இப்படி ஒரு ரெண்டு அலை பொருந்துது. இப்படி ரெண்டு அலை பொருந்தும் போது என்ன செய்யும்டா வீச்சம் உயர்வாக இருக்கும். இதே இந்த அலையோட இந்த அலை எதிரெதிர் திசையில் பொருந்துதுண்டா இதில் இது என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா பூஜ்ஜியம் ஆயிரும். என்ன இது என்ன தான் சொல்கிறது, தலையீடுன்னு சொல்லுவோம் நாங்கள். அதாவது ஒரு அலை இன்னொரு அலையோட பொருந்துறது, ஒரே திசையில இருந்தால் உயர்வாக இருக்கும், எதிர் திசையில் பொருந்துதுண்டா அதே மாதிரி இந்த இவரும் இப்படி தானே. இப்போ சிலிங்கிய ஒரு சிலிங்கிய முன்னுக்கு பின்னால் செஞ்சு கொண்டுறீங்க, அதே எதிராக இருந்து கொண்டு எதிரான ஒரு ஒரு சிலிங்கிட இந்த முனையில் இந்த முனையில் இருக்கிறோம். இப்போ இந்த முனையை முன்னுக்கு பின்னால் அசைக்கிறோம், இந்த முனையை முன்னுக்கு பின்னால் அசைச்சோம்டா ரெண்டும் என்ன செய்யும், ரெண்டு அதிர்வும் வந்து ஒரு இடத்துல என்ன செய்ய மாட்டோம், உயர்வான ஒரு வீச்சத்தை காட்டும். அப்போ தலையீடு அந்த இடத்துல இருக்குது. அதாவது ஒரு அலை இன்னொரு அலை பொருந்துறதும் சரி, அதாவது ஆக்கும் தலையீடு அழிக்கும் தலையீடுன்னு சொல்லுவோம். ஒரு அலை இன்னொரு அலையோட பொருந்தி உயர்வான வீச்சத்தை ஏற்படுத்தும். அதே எதிரெதிர் திசையில் ஒரு அலை இன்னொரு அலையோட பொருந்தினா பூஜ்ஜியமான இடப்பெயர்ச்சியை காட்டும். அப்போ இதுலேருந்து ஆக்கும் தலையீடு அழிக்கும் தலையீடை எங்களுக்கு நெட்டாங்கலை காட்டும். இப்போ ரெண்டு ரெண்டு திசையிலேருந்து இப்போ ரெண்டு இதுலேயும் பிடிச்சி முன்னுக்கு பின்னால் அசைக்கிறோம். ஒருத்தர் இவர் முன்னுக்கு பின்னால் அசைக்கிறார், இவர் முன்னுக்கு பின்னால் அசைக்கிறோம்னா ரெண்டும் ஒரு இடத்துல பட்டு என்ன செய்யும், ஒரு உயர்வான வீச்சத்தை காட்டும். அப்போ இந்த இதுக்கு தலையீடு இருக்குன்ற அர்த்தம். அடுத்த கோணல். கோணலண்டா என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு அலை இருக்குல்லோ, அந்த அலையை என்ன செய்கிறேன்டா ஒரு சின்ன கெப்புக்குள்ளால அனுப்புகிறேன்.
சரியா? சின்ன கெப்புக்குள்ளால நாங்கள் அனுப்பினோம்டா அந்த அலை என்ன செய்ய மாட்டேங்கிறீங்க. இப்போ இதில் ஒரு அலை வருது, இந்த அலையை நான் ஒரு சின்ன கெப்புக்குள்ளால அனுப்பினேன்டா அவர் என்ன செய்வேன்டா, இதுக்குள்ளால ஒரு அலையை உருவாக்குவார், இப்படி ஒரு அலையை உருவாக்குவார். சரியா? இதைத்தான் கோணல் என்று சொல்லுவோம். இந்த கோணல் நெட்டாங்கும் இருக்குது, சாரி ஓ நெட்டாங்கலைக்கு இருக்குது, குறுக்கலைக்கும் வரும். ஏன்னா சின்ன கெப்புக்குள்ளால நாங்கள் அலையை அனுப்பும்போது என்ன செய்யும்டா, பரவல் அடையும். சரியா? இப்போ சிம்பிளாக யோசிச்சு பாருங்க. ஒரு இப்படி இருக்க புனல் வடிவில் இருக்கிற ஒரு இதை ஒன்று எடுத்து நான் இதில் ஊதுறேன். அப்போக்குள்ளே என்ன செய்ய மாட்டேன்னு கேட்டிங்கன்னா, இந்த வளிமூலக்கூறு என்ன செய்யும், நெருக்கலை இதாக்கல்ல என்ன செய்யும், அசைவை ஏற்படுத்தும். இதுக்குள்ளால போகும்போது என்ன செய்யும், வேகமான ஒரு போகும். அதோட இது என்ன செய்யும், ஒரு சத்தத்தையும் உருவாக்கும். இதைத்தான் சொல்கிறது கோணல். ஒரு சின்ன இடைவெளிக்குள்ளால ஒரு அலையை அனுப்பும்போது உருவாகிற வடிவம் தான் இந்த கோணல் என்று சொல்லுவோம். அப்போ கோணலையும் உருவாக்கும். அடுத்தது முனைவாக்கம் என்று சொல்கிறாங்க. முனைவாக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு அலை இப்படி நிலை குத்தா போயிட்டு இருக்கு. இப்படி இந்த அலைக்கு சரி நிலை குத்தா ஒரு தட்டு ஒன்று வைக்கிறேன். இப்போ தான் ஓட்டை இருக்கிற ஒரு தட்டு, இதுக்கெல்லாம் ஓட்டை இருக்கிற ஒரு தட்டு. அப்போ இந்த அலை என்ன செய்ய மாட்டேன்னு கேட்டிங்கன்னா, இதுக்குள்ளால போகும், இதுக்குள்ளால போகும். ஏன்னா இது நிலை குத்தா தானே வச்சுட்டேன் அந்த தட்டை. திடீரென்று இந்த அலைக்கு வர்ற இந்த அலையில் நான் இதை கிடையா வச்சுட்டேன்டா, இப்படி கிடையா வச்சுட்டேன்டா இந்த தட்டை என்ன நடக்கும், நிலைக்குத்தா வந்த அலை இதில் பட்டு என்ன செய்யும், உள்ளே போக எல்லாமே என்ன செய்யும், நேரான ஒரு அலையை உருவாக்கும். இதைத்தான் சொல்கிறது முனைவாக்கம்னு சொல்லுவோம். இது எங்கண்டா இப்படி நான் மேலே கீழே தான் நிற்கிறேன். அதாவது குறுக்கலைகள் தான் இந்த முனைவாக்கம் என்ற ஒரு விஷயத்தை காட்டும். இதே நான் இந்த செட்டப்பை ஒரு ஐதாக்களை தான் நெட்டாங்கலைக்குறேன்டா, இப்போ நான் நிலைக்குத்தா வச்சேன்னு என்ன நடக்கும், அவங்க இப்படி இப்படி தான் நான் செய்ய போகிறாங்க, முன்னுக்கு பின்னுக்கு முன்னுக்கு பின்னுக்கு. அப்போ என்ன செய்யும், முனைவாக்கம் அடையுமா? அடையாது. இதே இதை நான் கிடையா வச்சிருந்தேன், இது நிலைக்குத்தா இருக்குது, இதை கிடையா வச்சிருக்கேன், கிடையா வச்சு இந்த அலையை அனுப்பினா என்ன நடக்கும், முனைவாக்கம் அடையுமா? அடையாது. ஏன்னா இவங்க வளமிடம் வளமிடம் செஞ்சு போகிறாக்கள். ஆனால் குறுக்கள் என்ன செய்யும், மேலே கீழே மேலே கீழே போகிறதால நான் எக்ஸ் அச்சில் இப்படி எக்ஸ் அச்சில் வச்சேன்டா, சாரி ஒய் அச்சில் வச்சேன்டா என்ன செய்யும், இப்போ இப்படி வர்றால என்ன செய்யும், இதுக்குள்ளால போயிடும். ஆனால் எக்ஸ் அச்சில் வச்சேன்னு வைங்களேன், இதுக்குள்ளால வர்றால என்ன செய்யும், இதை போக விடாமல் நேரான ஒரு அலையை, இதைத்தான் சொல்கிறது முனைவாக்கம்னு சொல்லுவோம். அப்போ நெட்டாங்கலன்றது தெறிப்பு, முறிவு, தலையீடு, தலையீடுன்னா நின்ற அலையும் பொருந்தி வீச்சம், உயர் வீச்சத்தையும் அல்லது இழிவளவான வீச்சத்தையும் உருவாக்குற தலையீடுன்றதையும் கோணலையும் உருவாக்கும். ஒரு புனலுக்குள்ளால் நாங்கள் ஊதுற காற்று சத்தத்தோட வெளி வர்றது, அதுவும் ஒரு வகையான கோணல் தான். அதுக்கப்புறம் என்ன, முனைவாக்கம். முனைவாக்கம் யார் அடைவாருன்னு கேட்டிங்கன்னா குறுக்களை மாத்திரம்தான் முனைவாக்கம் அடையும். மறந்துடாதீங்க, நெட்டாங்கலை அடையவே அடையாது. அப்போ நெட்டாங்கலையில் காணப்படாத ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா முனைவாக்கம். ஆனால்.